National Herald வழக்கில் சோனியா காந்தி, rahul gandhi உள்ளிட்டோரை குற்றவாளிகளாக குறிப்பிட்டு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. ஒன்றிய அரசின் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை கண்டித்து அமலாக்கத்துறை அலுவலகங்கள் மற்றும் ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்பு congress கட்சியினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளனர்.
congress கட்சிக்கு சொந்தமான நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட் என்ற நிறுவனம் நடத்தி வந்தது. அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை சோனியா காந்தியும் rahul gandhiயும் பங்குகள் வைத்துள்ள யங் இந்தியன் நிறுவனம் பெயருக்கு சட்டவிரோதமாக மாற்றிக் கொண்டதாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டில் வழக்கு தொடர்ந்தார். அதனை எதிர்த்து சோனியா காந்தியும் rahul gandhiயும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வழக்கு விசாரணையை கையில் எடுத்த அமலாக்கத்துறை கடந்த ஒன்பதாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் சோனியா காந்தி, rahul gandhi ஆகியோர் குற்றவாளிகள் என அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. சாம் பித்ரோடா, சுமன் துபே ஆகியோரின் பெயர்களும் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளன. இதனிடையே கடந்த பனிரெண்டாம் தேதி ராகுல் மற்றும் சோனியா காந்தி எழுபத்தைந்து சதவீத பங்குகள் வைத்திருக்கும் ஏஜேஎல் நிறுவனத்தின் அறுநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கை என்பது பிரதமர் மோடியால் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று congress கட்சி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள congress செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ், இந்திய தேசிய காங்கிரசையும் அதன் தலைவர்களையும் அமைதிப்படுத்த முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு வரும் இருபத்தைந்தாம் தேதி சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.